பழமையான ஆரோக்கியமான ஒரு துவையல் செய்யலாம். Welcome to Dheekshivlog. வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த துவையலை எடுத்துக்கோங்க. இது எலும்புக்கு நல்ல சத்து கொடுக்கும். இன்னைக்கு நம்ம பிரண்டை துவையல் செய்ய போறோம். பிரண்டை ஒரு கட்டு எடுத்து வச்சிருக்கேன். பிரண்டையை சுத்தம் பண்றதுக்கு முன்னாடி கையில தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிக்குங்க. ரெண்டு கையிலையும் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுங்க. பிரண்டையை இந்த மாதிரி கணு கணுவா உடைச்சிட்டு அவரைக்கால்ல சைட்ல இருக்கிற அந்த நரம்பு எடுப்போம்ல, அந்த மாதிரி எடுத்துக்குங்க. நாலு பக்கம் இருக்கிற அந்த நரம்பையும் எடுத்துருங்க. பிரண்டை கொஞ்சம் பிஞ்சா இருந்ததுன்னா கையெல்லாம் அரிக்காது. இது கட் பண்ண உடனேயே நம்ம அரிசி கழுவுன தண்ணியில சேர்க்கணும். இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு பொடியா நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அரிசி கழுவுன தண்ணி இல்லைன்னா நம்ம சாதா தண்ணியில கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து பிரண்டையை கொஞ்ச நேரம் ஊற விட்டுருங்க. அப்பதான் அது ஒரு மாதிரி நமிக்கிற மாதிரி இருக்கும், அதெல்லாம் போகும். அதுக்குள்ள சட்னிக்கு தேவையான மீதி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கைப்பிடி அளவு சின்ன வெங்காயமும் ரெண்டு பூண்டையும் தோல் உரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடானதும் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் தனியா சேர்த்துக்கோங்க. முழு தனியா. காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நாலுலேருந்து அஞ்சு சேர்த்துக்கோங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை, இதை எல்லாத்தையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா மொறுமொறுப்பாக வறுந்த உடனே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தோல் உரிச்சு கழுவி வச்சிருந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வதங்கும் போதே நல்லா வாசம் அடிக்கும். இந்த மாதிரி கலர் மாறினதும் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததான் நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருந்த பிரண்டைய கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து வதக்கி விடுங்க. கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கலர் நல்லா பச்சை கலரில் இருக்கும். இது மஞ்சள் கலர் வர வரைக்கும் வதக்கி விடணும். இந்த கலர் மாறினோடனே தனியாக எடுத்து வச்சிருங்க. நாலு தக்காளியை பொடியாக நறுக்கிட்டு அதையும் வதக்கி எடுத்துக்கலாம். பிரண்டையில் எலும்புக்கு சத்து கொடுக்குற Calcium நிறைய இருக்கு. நம்ம வதக்கி வச்ச எல்லா பொருளும் ஆறுனதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு சின்ன துண்டு புளி சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சட்னி அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் சேர்த்து தாளிச்சு கொட்டிட்டு கலக்கி விட்டுருங்க. சத்தான பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுச்சு. இதை கொஞ்சம் தண்ணியாக வச்சிங்கன்னா இட்லி தோசைக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.